இந்த வீடியோவில் ஹிஸ்ட்ரியிலிருந்து தேர்வில் அடிக்கடி கேட்கப்படக்கூடிய முக்கியமான ஆண்டுகள் பற்றி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் கேள்வி, கர்நாடக உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு. இந்த உடன்படிக்கையின் மூலம்தான் ஆங்கிலேய அதிகாரம் பாளையக்காரர்களின் மீது செலுத்தப்பட்டது. இரண்டாவது கேள்வி, யூசப் கான் தலைமையிலான ஆற்காடு நவாபின் படைகள் நெற்கட்டும் செவலை தாக்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. நெற்கட்டும் செவலை இந்த படைகள் கைப்பற்றிய ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, கேப்டன் கேம்பல் என்பவரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. நான்காவது கேள்வி, ராமநாதபுர கலெக்டர் நிலுவை தொகையை செலுத்த சொல்லி கட்டபொம்மனுக்கு கடிதங்கள் எழுதிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு. அந்த கலெக்டருடைய பெயர் என்னன்னு பாருங்க, காலின் ஜாக்சன். இது ரொம்பவே முக்கியம். மேலும் கட்டபொம்மன் தனது அமைச்சர் சிவசுப்பிரமணியத்துடன் கலெக்டரை சந்தித்த ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. கட்டபொம்மனுடைய அமைச்சர் யாருன்னு கேட்பாங்க, சிவசுப்பிரமணியம். ஐந்தாவது கேள்வி, மேஜர் பானர் மேன் தன்னுடைய படையை பாஞ்சாலங்குறிச்சியை நோக்கி நகர்த்திய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. இந்த நிகழ்வுக்கு அப்புறம் கட்டபொம்மன் புதுக்கோட்டைக்கு தப்பிச் சென்று களப்பூர் காடுகளில் மறைந்திருப்பார். ஆறாவது கேள்வி, கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்டது எப்போது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினேழாம் நாள். இடம் வந்து பார்த்தீங்கன்னா கயத்தாறு. இது மிக முக்கியமான கேள்வி, நோட் பண்ணிக்கோங்க. ஏழாவது கேள்வி, மருது சகோதரர்களின் உதவியுடன் வேலு நாச்சியார் சிவகங்கையை கைப்பற்றிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு. ஆற்காடு நவாப்பின் படைகள் சிவகங்கையின் மீது போர் தொடுத்தது எப்போதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு. எட்டாவது கேள்வி, தென்னிந்திய கிளர்ச்சி ஏற்பட்டது எப்போது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூறு முதல் எட்நூற்றி ஒன்று வரை. ஒன்பதாவது கேள்வி, திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி ஓராம் ஆண்டு ஜூன் மாதம். இதனுடைய நகல்கள் ஆற்காடு நவாப்பின் கோட்டையின் முன் சுவரிலும் ஸ்ரீரங்க வைஷ்ணவ கோவில் சுவரிலும் ஒட்டப்பட்டிருந்தது. பத்தாவது கேள்வி, மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம். இடம் ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பத்தூர் கோட்டை. பதினோராவது கேள்வி, ஊமத்துரை மற்றும் செவத்தையா தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதம். இடம் வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சாலங்குறிச்சியில் அவங்க தூக்கிலிடப்பட்டிருப்பாங்க.
பனிரெண்டாவது கேள்வி, எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட கர்நாடக உடன்படிக்கையின் மூலம் பாளையக்காரர் முறை முடிவுக்கு வந்தது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஓராம் ஆண்டு. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பதில் விஸ்வநாதர் தனது அமைச்சர் அரியநாதருடன் கலந்தாலோசித்து பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தினார். ஸோ பாளையக்காரர் முறை முடிவுக்கு வந்தது எப்போது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஓராம் ஆண்டு. பதிமூன்றாவது கேள்வி, தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்தாம் ஆண்டு. தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து. இடம் சங்ககிரி கோட்டையில் அவர் தூக்கிலிடப்பட்டார். பதினான்காவது கேள்வி, வேலூர் கலகத்திற்கான பொதுவான ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு. ஆயிரத்தி எட்நூற்றி மூன்றில் வில்லியம் காவென்டிஷ் பெண்டிங் என்பவர் சென்னை மாகாண கவர்னரானார். அவர் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து கொண்டு வந்திருப்பார். இந்த கட்டுப்பாடுகளை பின்பற்ற வேண்டுமென கட்டாயப்படுத்தியவர் யார் அப்படின்னா சர் ஜான் கிரட்டாக். பதினைந்தாவது கேள்வி, இராணுவ தளபதி அக்னியோ புதிய தலைப்பாகை அறிமுகப்படுத்தியது எப்போது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம். இதுதான் அக்னியூ தலைப்பாகை அப்படின்னு அழைக்கப்படுது. வேலூர் கலகத்திற்கான உடனடி காரணம் என்னன்னா அக்னியூ தலைப்பாகை. பதினாறாவது கேள்வி, பெரும் புரட்சி நடைபெற்ற ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. அடுத்து மங்கள் பாண்டே என்பவரால் பெரும் புரட்சி தோன்றியது எப்போது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பது. இடம் பாரக்பூர். பதினெட்டாவது கேள்வி, மீரட்டில் சிப்பாய்கள் வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்டது எப்போது? ஸோ வெளிப்படையாக புரட்சியில் ஈடுபட்ட இடம் மீரட். இதற்கான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மே பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு. அடுத்து படை தளபதி நிக்கல்சன் என்பவரால் டெல்லி மீண்டும் கைப்பற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் இருபது. இருபதாவது கேள்வி, இரண்டாம் பகதூர் ஷா இறந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு. இந்த பெரும் புரட்சிக்கு பின்னாடி அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டிருப்பார். இருபத்தி ஓராவது கேள்வி, விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு. இருபத்தி இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டின் பட்டய சட்டம் மூலம் இந்திய கல்வியின் மேம்பாட்டிற்காக ஆண்டுதோறும் ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூன்றாம் ஆண்டு. இருபத்தி மூன்றாவது கேள்வி, மெக்காலே கல்விக்குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு. அடுத்து இந்தியாவில் முதல் காகித ஆலை பாலிகஞ்ச் என்ற இடத்தில் துவங்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு. இது கொல்கத்தால இருக்கு. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, விதவை மறுமண சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு.
இதற்கு பெரும் பாடுபட்டவர் யார் அப்படின்னா வித்யாசாகர். இருபத்தி ஆறாவது கேள்வி, கந்துக்கூரி வீர சோழியம் என்பவர் தனது முதல் பெண்கள் பள்ளியை திறந்த ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு. விவேகவர்தினி என்ற பத்திரிகையை வெளியிட்டவர் யார் அப்படின்னா கந்துக்கூரி வீர சோழியம். அடுத்து பண்டித ரமாபாய் இந்து விதவைகளுக்காக சாரதா சதன் என்னும் அமைப்பை தொடங்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. சாரதா சதன் என்னும் அமைப்பை தொடங்கியவர் பண்டித ரமாபாய். இடம் பம்பாய். அடுத்து பார்சி சீர்திருத்த இயக்கம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு. இது வந்து பம்பாயில் நிறுவப்பட்டது. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் விவசாயிகள் மற்றும் பழங்குடியின மக்களால் நடத்தப்பட்ட கழகங்கள் பற்றி ஒரு தொகுப்பு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இதற்கான லிங்கை நான் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் அட்டாச் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, திராவிட மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு. இதனை நிறுவியவர் யார் அப்படின்னா அயோத்திதாசர். இவர் ஒரு பைசா தமிழன் என்ற வார பத்திரிகையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தொடங்கியிருப்பார். முப்பதாவது கேள்வி, தன்னாட்சி இயக்கத்திற்கான ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு முதல் பதினெட்டு வரை. முப்பத்தி ஓராவது கேள்வி, ஜாலியன் வாலாபாக் படுகொலை எப்போது நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பதிமூன்றாம் நாள். இதற்கான முக்கியமான காரணமானவர் யார் அப்படின்னா ஜெனரல் ரெஜினால்டு டயர். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, பர்தோலியில் வரிகொடா இயக்க பிரச்சாரத்தை காந்தியடிகள் அறிவித்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா சௌரி சௌரா சம்பவம் நடைபெற்றதும் இதே ஆண்டில் தான். முப்பத்தி மூன்றாவது கேள்வி, சுயராஜ்ய கட்சி வீழ்ச்சி அடைய தொடங்கியது எப்போது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சி ஆர் தாஸ் அவருடைய மறைவுக்கு பின்னாடி தான் இந்த கட்சி வீழ்ச்சி அடைய தொடங்கியது. முப்பத்தி நான்காவது கேள்வி, மதராஸ் தேவதாசி சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் ஒன்பதாம் நாள். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, கோபாலகிருஷ்ண கோகலே இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கியவர் கோபாலகிருஷ்ண கோகலே. முப்பத்தி ஆறாவது கேள்வி, சுதந்திரத்திற்கு பிறகு முதலாவது தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு. இதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இந்திய அரசு புதிய கல்விக் கொள்கையினை அறிமுகப்படுத்தியது.
பல்கலைக்கழக கல்வி குறித்த அறிக்கை தயாரிப்பதற்காக டாக்டர் ராதாகிருஷ்ணன் கல்விக்குழு நியமிக்கப்பட்டது எப்போது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில். அடுத்து எந்த ஆண்டில் சாரதா சட்டம் கொண்டு வரப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தேவதாசி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்டது. பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டது எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில். முப்பத்தி எட்டாவது கேள்வி, இரண்டாம் உலகப் போருக்கு பின் கல்வி மேம்பாட்டிற்காக சார்ஜென்ட் அறிக்கை எப்போது தயாரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு. வார்த்தா கல்வி திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் கொண்டு வரப்பட்டது. இதனை உருவாக்கியவர் காந்தியடிகள். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, எந்த ஆண்டு முதல் சுதந்திர திருநாளாக அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள். நாற்பதாவது கேள்வி, அகில இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி நிறுவப்பட்டது எப்போது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு. பொது உடைமை கட்சி உஸ்பெகிஸ்தானின் தாஷ்கண்டில் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. மேலும் காங்கிரஸ் சமதர்ம கட்சி உருவானது எப்போதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, கோவில் நுழைவு நாள் எப்போது அனுசரிக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, எந்த ஆண்டில் மத்திய சட்டப்பேரவையில் பகத்சிங்கும் பி கே தத்தும் புகை குண்டு ஒன்றை வீசினர்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, எந்த ஆண்டு பம்பாயில் ராயல் இந்திய கடற்படை மாலுமிகள் கிளர்ச்சி செய்தனர்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு. நாற்பத்தி நான்காவது கேள்வி, சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு. இதனுடைய முதல் தலைவர் யார் அப்படின்னா பி ரங்கையா. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டில் சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்டது. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு கொல்கத்தாவில் எப்போது நடைபெற்றது? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. இடம் ரொம்ப முக்கியம். இரண்டாவது மாநாடு கொல்கத்தா, முதலாவது மாநாடு பம்பாய், ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து. மூன்றாவது கூட்டம் வந்து சென்னை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, சுதேசி நீராவி கப்பல் வ உ சிதம்பரனாரால் தொடங்கப்பட்டது எப்போது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இடம் தூத்துக்குடி. கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் எப்போது நடைபெற்றது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு. அடுத்து பாரத மாதா சங்கம் உருவாக்கப்பட்டது எப்போது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு. இதனை நிறுவியவர் நீலகண்ட பிரம்மாச்சாரி மற்றும் மேலும் சில நபர்கள். இந்த அமைப்பை சேர்ந்த வாஞ்சிநாதன் ஆஷ் என்பவரை மணியாச்சி ரயில் சந்திப்பில் சுட்டு கொன்றிருப்பார். இதுதான் ஆஷ் படுகொலை அப்படின்னு அழைக்கப்படுது. இது நடத்தப்பட்டது எப்போது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜூன் பதினேழாம் நாள்.
நாற்பத்தி எட்டாவது கேள்வி, பணியாளர் தேர்வு வாரியத்தை நீதி கட்சி அமைத்த ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்து சமய அறநிலைய சட்டத்தை நீதி கட்சி இயற்றியது. நீதி கட்சி நிறுவப்பட்டது எப்போது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய ஆண்டு எது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. குடியரசு, ரிவோல்ட், புரட்சி, பகுத்தறிவு, விடுதலை போன்ற பல செய்தித்தாள்களையும் இதழ்களையும் இவர் தொடங்கினார். ஐம்பதாவது கேள்வி, வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்டது எப்போது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் நாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த கேள்விகள்லேருந்து உங்களுக்கான ஒரு கேள்வி, தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட ஆண்டு எது? இதற்கான பதிலை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.